இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 25 முதல் 33 முடிய. அக்காலத்தில் பெரும் திரளான மக்கள் இயேசுவோடு சென்று கொண்டிருந்தனர். அவர் திரும்பி பார்த்து அவர்களிடம் கூறியது, என்னிடம் வருபவர் தம் தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதரர், சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவர் என் சீடராய் இருக்க முடியாது. தம் சிலுவையை சுமக்காமல் என் பின் வருபவர் எனக்கு சீடராய் இருக்க முடியாது. உங்களுள் யாராவது ஒருவர் கோபுரம் கட்ட விரும்பினால் முதலில் உட்கார்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவை கணித்து அதற்கான பொருள் வசதி தம்மிடம் இருக்கிறதா என பார்க்க மாட்டாரா? இல்லாவிட்டால் அதற்கு அடித்தளமிட்ட பிறகு அவர் கட்டி முடிக்க இயலாமல் இருப்பதை பார்க்கும் யாவரும் ஏளனமாக, இம்மனிதன் கட்டத் தொடங்கினான், ஆனால் முடிக்க இயலவில்லை என்பார்களே. வேறு ஓர் அரசரோடு போர் தொடுக்கப் போகும் அரசர் ஒருவர் 20,000 பேருடன் தமக்கு எதிராக வருபவரை 10,000 பேரை கொண்டு எதிர்க்க முடியுமா என்று முதலில் உட்கார்ந்து சிந்தித்து பார்க்க மாட்டாரா? எதிர்க்க முடியாதெனில் அவர் தொலைவில் இருக்கும்போதே தூதரை அனுப்பி அமைதிக்கான வழியை தேட மாட்டாரா? அப்படியே உங்களுள் தம் உடமையெல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தம் உடமையை எல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யார் என்னுடைய சீடராய் இருக்க முடியும் என்பதை தெளிவாக இந்த இடத்திலே பதிவு செய்கிறார். நாம் இயேசுவின் சீடராய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உடைமைகளை எல்லாம் விட்டுவிட வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும். இயேசுவை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவரை உடைமையாக்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இவ்வுலகத்தின் உடைமைகளை நாம் விட்டுவிட துணிய வேண்டும். அந்த துணிச்சல் நமக்கு வேண்டும்.
புனித வனத்து அந்தோணியார், பெரிய அந்தோணியார் என்று சொல்லப்படக்கூடிய துறவி, துறவிகளின் தந்தை, தன்னை கடவுளுக்காக அர்ப்பணித்து ஒரு துறவு வாழ்க்கை மேற்கொள்கிற பொழுது தன்னிடம் இருந்த சொத்து அனைத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு கடவுளை பின்பற்றினார். ஒரு துறவு வாழ்க்கை, அதுதான் துறவு. முற்றிலும் துறந்தார், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார். அந்த வனத்து அந்தோணியாருடைய வாழ்க்கையை பார்த்துதான் பதுவை புனிதர் அந்தோணியார் அவருடைய பெயரையே தன்னுடைய பெயராய் மாற்றிக்கொண்டார். அந்த அளவிற்கு ஒரு துறவற வாழ்க்கைக்கு, அழைத்தல் வாழ்க்கைக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இருந்தவர் வனத்து அந்தோணியார். ஆம், தம் உடமையெல்லாம் விட்டுவிடாத எவரும் இயேசுவின் சீடராய் இருக்க முடியாது. ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை அழைக்கிற பொழுது கடற்கரையிலே பேதுரு என்னும் மீன் பிடிக்கக்கூடிய சீடர்கள் அங்கே இருக்கிறார்கள். என் பின்னே வாருங்கள் என்று சொன்னவுடன் அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார்கள். தங்களுடைய உடைமைகள், பழைய தொழில் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார்கள். இயேசுவின் சீடராக பின்தொடர்ந்தார்கள். ஆம், இயேசுவின் சீடராய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உடைமைகளை நாம் விட்டுவிட வேண்டும். இயேசுவையே ஒப்பற்ற செல்வமாக நாம் பார்த்தால் மட்டுமே இந்த உலகத்தின் செல்வங்கள் நமக்கு பெரியதாக தெரியாது. இந்த உலகத்தின் செல்வங்கள் பெரியதாக நமக்கு தெரியும் என்று சொன்னால் இயேசுவை ஒரு உடைமையாகத்தான் நாம் கருதுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த உடைமைகளுக்கெல்லாம் அதிபதி நம் ஆண்டவர். இந்த அகில உலகத்தையும் உண்டாக்கியவர் அந்த ஆண்டவர். அந்த ஆண்டவரை நாம் சொந்தமாக்கி கொண்டால் எல்லாம் நமக்கு சொந்தம்தானே. பல நேரங்களில் இதைத்தான் நாம் புரிந்து கொள்ளாமல் இந்த சிறிய உடைமைகளை பற்றி கொண்டு ஆண்டவரை விட்டு விடுகிறோம். ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க மறந்து விடுகிறோம். தம் உடமையெல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்று நீங்கள் பணத்தின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? பொருட்களின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? பெயர் வாங்க வேண்டும் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? எப்படியாவது உயர்ந்த பதவியை அபகரிக்க வேண்டும் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிறார்களா?
எல்லாம் நல்லதுதான். ஆனால் இந்த ஓட்டத்திலே நீங்கள் கடவுளை முதன்மையாக கொண்டிருக்க வேண்டும். கடவுளை உடைமையாக்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னால், கடவுளை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவருடைய சீடராய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், உடைமைகளை எல்லாம் விட்டு கொடுக்க தயாராய் இருக்க வேண்டும். ஆம், பவுலடியார் கற்று தேர்ந்தவர், மிகச்சிறந்த அறிவாளி. இயேசுவை ஒப்பற்ற செல்வமாக கருதி அவர் சொல்லுகிறார், மற்ற அனைத்தையும் நான் குப்பை என கருதுகிறேன். இந்த பணமா, அது எனக்கு ஒரு குப்பை. இந்த பெயரா, இந்த புகழா, இந்த அதிகாரமா, அதெல்லாம் எனக்கு ஒரு குப்பை போன்றது. என் ஆண்டவர் இயேசுவே ஒப்பற்ற செல்வம் என்று சொல்லி அவரை சொந்தமாக்கி கொள்ள ஒரு பற்றற்ற வாழ்க்கை வாழ்ந்தார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே இயேசுவை பின்பற்றுவதற்கு நம்முடைய தாய் தந்தை, மனைவி, பிள்ளைகள், சகோதரர் சகோதரிகள், ஏன் நம்முடைய உயிர் கூட தடையாக இருக்கக்கூடாது. எனவேதான் மறை சாட்சிகள் இயேசுவுக்காக உயிரையே பெரியதாக கருதாமல் அர்ப்பணித்தார்கள். தலை வெட்டப்படுவதற்கு கையளித்தார்கள். கொலை செய்யப்படுவதற்கு, சிறையில் அடைக்கப்படுவதற்கு, தண்டனை பெறுவதற்கு முழுமையாக துணிவோடு தங்களை அர்ப்பணித்தார்கள். ஆம், இயேசுவை சொந்தமாக்கிக் கொள்ள நாம் இழக்க துணிந்தவர்களாய் இருக்க வேண்டும். இன்று உண்மையிலேயே நாம் இயேசுவை சொந்தமாக்கிக் கொள்ள நம்முடைய உடைமைகளை விட்டு கொடுக்க நாம் தயாராய் இருக்கிறோமா? ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு வருவதற்கு கூட சிறு சிறு காரியங்களை விட்டுவிட நம்மால் முடியவில்லை, விட்டு கொடுக்க முடியவில்லை. அவருடைய திருவிருந்து இலவசமாய் கொடுக்கக்கூடிய அந்த அழைப்பிற்கு நாம் பல சாக்கு போக்குகள் சொல்லிக்கொண்டு வர முடியாமல் நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இயேசுவை சொந்தமாக்கிக் கொள்ள அனைத்தையும் குப்பையாக கருதக்கூடிய மனநிலை வருகிற பொழுது நாம் ஆன்மீகத்திலே வளர்ந்திருக்கிறோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஒப்பற்ற செல்வமாகி எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. என்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று உம்மை நாங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள, உம்முடைய சீடர்களாய் இருக்க, மற்ற அனைத்தையும் குப்பையாக கருத பவுலடியாரை போல துணிச்சலை, நல்ல மனதை எங்களுக்கும் தாரும். இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளை நீரே தொட்டு ஆசீர்வதித்து குணப்படுத்தும் ஆண்டவரே. கடன் பிரச்சனையிலிருந்தும் தீய போதை பழக்க வழக்கங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதி மகிழ்ச்சியும் நிலைத்திருப்பதாக. இயேசுவே ஆண்டவரே, எங்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும். தேர்வில் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் வெற்றியை கொடுப்பீராக. கல்வியில் சிறந்து வளர நீர் உம்முடைய பிள்ளைகளை ஞானத்தினால் நிரப்புவீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எந்த விதமான தீய எண்ணங்கள் எங்களை நெருங்காதபடியாக உமக்கு உகந்தவற்றை சிந்தித்து செயல்பட எங்களை நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே படித்து நல்ல ஒரு வேலைக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்பை நீரே பெற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணகம் பேரின்ப வீட்டிலே நீர் ஏற்றுக்கொள்ளுவீராக. இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே நீர் பிரசன்னமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருப்பவர்கள், எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்கள் ஒவ்வொருவருடைய மன்றாட்டுகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த மன்றாட்டுகளுக்கு கனிவாய் செவிசாய்த்து நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. நீரே எங்கள் துயரங்களை மகிழ்ச்சியை மாற்றி கொடுப்பீராக. எங்கள் உள்ளத்தின் விருப்பங்களை உம்முடைய திருவுளத்தின்படி நீரே நிறைவேற்றி கொடுத்து எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.